ஆத்ம நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது. இப்போ நீங்கள் ஒரு பர்சனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த பர்சன் உங்கள் லைஃப்பில் வருவாங்களா? உங்கள் காதல் வாழ்க்கை வந்து எப்படி இருக்க போகுது? உங்கள் வாழ்க்கையில் வரப்போகிற அந்த நபர் யார்? அதை பற்றி இந்த ரீடிங்ல எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட நீங்கள் கனெக்ட் ஆயிருவீங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்படுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இது ஒரு timelessreading. இந்த ரீடிங் வந்து எப்போ உங்கள் கண்ணில் படுதோ அப்போ இது உங்களுக்கான மெசேஜ். இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜ். இப்போ நீங்கள் பார்த்தாலும் சரி, இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்கள் கண்ணில் படுது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து பிரபஞ்சம் உங்களுக்காக கொடுக்கக்கூடிய மெசேஜ் இது. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, உங்களுடைய லவ் லைஃப் வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய லவ் லைஃப்பில் வந்து இப்போ நிறைய பிரச்சனைகள் வந்து போய்கிட்டே இருக்கு, சரியாகவே மாட்டேங்குது. நிறைய போராட்டங்கள், அதாவது நீங்கள் ரொம்ப எஃபோர்ட் போடுறீங்க, போடக்கூடிய எஃபர்ட் எல்லாமே உங்களுக்கு இப்போ தோல்வியில் இருக்குது அப்படின்னா நீங்கள் போட்ட எஃபர்ட்டுக்கான ஒரு முடிவு வந்து உங்களுக்கு கிடைக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இப்போ நீங்கள் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நிறைய எஃபர்ட் போட்டுகிட்டே இருக்கீங்க, ஆனால் ஒன்றுமே கை கொடுக்க மாட்டேங்குது. நிறைய காசு வந்து செலவு பண்ணிட்டீங்க, ஜாபுக்காக இருந்தாலும் சரி தேடி தேடி ரொம்ப வந்து சோர்ந்து போயிட்டீங்க. இந்த மாதிரியான சில அலைச்சல்கள் உங்கள் லைஃப்பில் வந்து பயங்கரமாக இருந்திருக்கு. ஆனால் வரக்கூடிய நாட்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கு உங்களுக்கு ஒரு முடிவு வந்து கிடைக்க போகுது. அதாவது நீங்கள் நினச்ச விஷயத்தை வந்து அடைய போகிறீங்க. அதுக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கும், நிறைய ஹர்ட் உங்களுக்கு உள்ளாடி இருக்கும், அதாவது வேதனைகள், வலிகள் சொல்ல முடியாத அளவுக்கு எல்லாமே இருக்கும். இதையெல்லாம் நீங்கள் தாண்டி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நிறைய பேர் வந்து உங்களை வந்து ஏமாத்துறதுக்காகவே வருவாங்க. அதாவது நல்லா பேசுவாங்க. அது வந்து பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், வேலையில் வந்து ஜாபில் வந்து நீங்கள் சேர்ந்துட்ருக்கீங்க அப்படின்னா அங்கே வந்து சில நபர்கள் வந்து தேவையில்லாத காரியங்கள் பண்ணுவாங்க. சரியா, நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத பொருள் இதெல்லாமே வந்து பேசுவாங்க. இந்த மாதிரியான சில பேச்சுக்கள் வந்து நீங்கள் கேட்க வேண்டியதாக இருக்கும். ரிலேஷன்ஷிப்னு கூட எடுக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க, அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பர்சனுக்காக, அதாவது ரிலேஷன்ஷிப்புக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நபர்கள் சேர்ந்து வந்து போட்டி போடுற மாதிரியே இருக்கும். அதாவது இப்போ உங்களுக்கு ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்கன்னா நீங்கள் மட்டும் அந்த நபரை லவ் பண்ண மாட்டீங்க, சுற்றி ரெண்டு மூணு பேரும் அந்த பர்சனுக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த பர்சனுடைய லவ்வுக்காக இருக்கும். இந்த மாதிரியான காம்படிஷன் எல்லாமே இருக்கும். நீங்கள் ஒன்றா ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல அந்த மாதிரி இருக்கும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு சில நேரத்தில் வந்து ரொம்ப கடுப்பாகும். அதாவது மாறி மாறி சண்டைகள் வரும், மாறி மாறி பேசாமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் செய்வீங்க. இப்போ நீங்கள் வந்து எஃபர்ட் போடுறீங்க, ஒரு லவ் வந்து உங்களுக்கு பியூராக உங்கள் மனசில் இருக்குது அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்புக்காக எஃபர்ட் போடுறப்போ உங்களுடைய நண்பர்கள் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. அதாவது எல்லா நண்பர்களும் கிடையாது, சில நபர்கள் வந்து உங்களுக்கு உண்மையான நண்பர்களாக வந்து இருப்பாங்க, நல்ல சப்போர்ட்டான ஒரு நண்பர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தெரியாத சில நபர்களும் வந்து உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. உங்களுடைய லவ்வில் உங்களுக்கு அது ஒரு லக்காக அமையும். சரியா? நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணாத விடையுமே வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நிறைய நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நீங்கள் யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது இவ்வளோ நாள் வந்து நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, ரொம்ப அழுதுருப்பீங்க, உங்களை நீங்கள் கேர் பண்ணியிருக்க மாட்டீங்க, நீங்கன்னா என்னன்னே உங்களுக்கு தெரியாத மாதிரி இருந்திருக்கும். அதாவது உங்களுக்கான செல்ஃப் லவ், அந்த செல்ஃப் கேர் எதுவுமே நீங்கள் கொடுத்துருக்க மாட்டீங்க. உங்களை நீங்களே அதிகமாக காயப்படுத்திருப்பீங்க. உங்களுடைய வேல்யூ என்ன அப்படின்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்காது. அதனால் நீங்கள் ரொம்ப காயப்பட்டு உங்களுடைய ஹார்ட் சக்கராவாக இருக்கட்டும், நீங்களாக இருக்கட்டும், ரொம்ப வீக்காக இருந்திருப்பீங்க. ஆனால் இனிமேல் எப்படின்னா இதிலேருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு இம்ப்ரூவ் ஆக போகிறீங்க. செல்ஃப் லவ்வில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு உங்களை நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ண போகிறீங்க. இப்போ லைஃப்பில் வந்து இவ்வளோ நாள் நீங்கள் சில வேதனைகள், சில லெசன் எல்லாமே நீங்கள் கற்றுருப்பீங்க. அப்போ இதுவே ஒரு பாடமாக இருந்து இனிமேல் உங்களுக்கு எப்படி அமைய போகும் அப்படின்னா, இனிமேல் நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்பட போகிறது கிடையாது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட் வந்து நீங்கள் செட் பண்ண போகிறீங்க. உங்களுடைய ஆரோக்கியம்தான் உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிசைட் பண்ணுவீங்க. அதாவது உங்களை தாண்டி எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வருவீங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய உலகம், அதாவது உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழணும்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அந்த வாழ்க்கையை வந்து நீங்கள் சந்தோஷமாக வாழுவீங்க. உங்களை நீங்களும் முதல்ல வந்து உணருங்க. உணர்ந்தால் மட்டும்தான் உங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய அத்தனை டேலண்ட்டுகளும் வெளிப்படும். அதாவது எந்த இடத்துல எப்படி பேசணும், எந்த இடத்துல எப்படி இருக்கணும், அந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஃபேஸில் வந்து எந்த விதமான சந்தோஷம் இல்லாமல் இருந்திருக்கு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர வர என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய முகத்தில் ஒரு வெளிச்சம் வரப்போகுது. அதாவது ஒரு க்ளோ வரப்போகுது. ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. உங்களை எப்போ நீங்கள் உணர்றீங்களோ அப்போ வந்து அந்த சந்தோஷம் எல்லாமே உங்களுக்குள்ளாடி ஆட்டோமேட்டிக்காக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பிரபஞ்சத்தை கூட வந்து எளிமையாக கனெக்ட் ஆக போகிறீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் தெளிவாக வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க போகிறீங்க. வரக்கூடிய நாட்களை வந்து நான் நல்லபடியாக கொண்டு போகணும் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள் எல்லாமே உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இவ்வளோ நாள் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து நெகட்டிவாக யோசிச்சிருப்பீங்க, நிறைய பேரை நம்பி இருப்பீங்க, ஏமாற்றி இருப்பாங்க, இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கும். ஆனால் இனிமேல் வந்து ஒரு தெளிவு கிடைக்க போகுது. அதாவது உங்கள் மைண்டுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வந்து கிடைக்க போகுது. இப்போ உங்கள் மைண்ட் செட் எல்லாமே எப்படி இருக்குது அப்படின்னா, மற்றவங்க என்ன நினச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே மற்றவங்க மற்றவங்க பிறரை சார்ந்து தான் நீங்கள் இருந்திருக்கீங்க. பிறர் சொல்கிறது தான் நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. அவங்க வந்து நல்லது சொன்னால் உங்கள் தலைக்கு ஏறி இருக்காது, நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா அது டக்குன்னு உங்களுடைய தலைக்கு வந்து ஏறி இருக்கும். இந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் எல்லாமே உங்கள் லைஃப்பில் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் இருக்கீங்க.
ஆனால் அது வந்து இன்னும் கொஞ்ச நாள் கூட வந்து அது கண்டினியூ ஆகிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? நீங்கள் உங்களை வந்து எப்போ நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறீங்களோ, அதாவது மற்றவங்களுக்கு ஒரு லிமிட்டு நீங்கள் செட் பண்ணி உங்கள் லைஃப்பில் வந்து உங்களுக்காக வாழணும் அப்படிங்கிற ஒரு முடிவுகள் வந்து எப்போ எடுக்க போகிறீங்களோ அப்போ தான் அது மாறும். இப்போ மற்றவங்க ஏதாவது உங்களை வந்து குறை சொன்னாலும் சரி, அது உங்களை ரொம்ப பாதிக்கும். அதாவது அவங்க வந்து உங்களை பற்றி நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா சீக்கிரமாக உடஞ்சி போயிடுவீங்க. அப்போ இனிமே எப்படின்னா யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை பற்றி பெருசாக வந்து நீங்கள் கவலைப்பட போகிறது கிடையாது. அதாவது இவ்வளோ நாள் வந்து மற்றவங்களுக்காக யோசித்து மற்றவங்களுக்காக வாழ்ந்திருக்கோம், எனக்காக எதுவுமே நான் வாழலையே அப்படிங்கிற ஒரு உணர்வுகள் உங்களுக்குள்ளாடி ஏற்படும். அப்போ உங்களை நீங்கள் கேர் பண்ணுறப்ப வந்து மற்றவங்க என்ன சொன்னாலும் கவலை இல்லை, என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் வாழ போகிறேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு உங்களுக்கு வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் ஸ்பிரிச்சுவலில் வந்து கொஞ்சம் கனெக்டடாக இருக்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருந்திருக்காது, பிரபஞ்சத்தை வந்து நம்பி இருக்க மாட்டீங்க, எதையுமே வந்து நீங்கள் நம்பி இருக்க மாட்டீங்க ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடெல்லாம். ஆனால் இனிமேல் உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வந்து வரப்போகுது. ஸ்டார்டிங் வந்து நீங்கள் ரொம்ப நம்பிக்கிட்டு இருந்த ஒரு பர்சன் தான், அதுக்கப்புறம் வந்து அந்த நம்பிக்கை எல்லாமே உங்களை விட்டு போயிருக்கு. சரியா? ஏதோ ஒரு ரீசன்னால நம்பிக்கை எல்லாமே போயிருக்கு. இனிமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எப்படி இருக்க போகுதுன்னா அந்த நம்பிக்கை எல்லாமே திரும்ப உங்களுக்கு வரப்போகுது. ஸ்பிரிச்சுவலில் வந்து நல்லா கனெக்டடாக இருக்க போகிறீங்க. நல்லா வந்து கோயிலுக்கு போயிட்டு வர்றது, பாசிட்டிவாக இருக்கிறது, அதிகமாக வந்து மந்த்ராஸ் வந்து நீங்கள் சேட் பண்ணுறதா இருக்கட்டும், எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடில் வந்து கனெக்டட், அதாவது உங்களுக்கு கனெக்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். அதிகமாக வந்து meditation பண்ணுறது, அமைதியாக அதிக நேரம் வந்து உட்கார்றது, யார்கிட்டையுமே அதிகமாக பேச மாட்டீங்க. தேவையில்லாத நெகட்டிவ் பீப்புளை எல்லாமே உங்கள் லைஃப்லேருந்து நீங்கள் ரிமூவ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகுது. அதே மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் தோத்துட்டேன், எல்லாத்தையும் இழந்துட்டேன் அப்படின்னு நிற்கிறப்போ உங்களுக்குள்ளாடியே வந்து இனிமேல் புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், புதுசாக நம்ம பண்ணலாம், கண்டிப்பாக வந்து நம்மளால் முன்னேற முடியும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ நீங்கள் பிஸ்னஸில் வந்து ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க, நல்ல லாஸ் ஆகிருந்திருக்கும், பிடிச்ச வேலை உங்கள் கையை விட்டு போயிருக்கலாம். இப்போ ஜாபுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா கிடைக்காம இருக்குது, ரிலேஷன்ஷிப்பில் பிரச்சனைகள் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு முடிவுக்கு வந்துடுச்சு, எல்லாமே விட்டுட்டு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப கூட உங்களுக்குள்ளாடி புதுசாக நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அந்த ஒரு நம்பிக்கை வரப்போகுது. அப்போ நீங்கள் அதுக்கான எஃபோர்ட் எல்லாமே நீங்கள் போட போகிறீங்க. அது வந்து உடனே உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை வந்து கொடுக்காது. சரியா? இப்போ வந்து நீங்கள் ஒரு manifestation பண்ணுறீங்கனால உடனே வேணும் உடனே வேணும் இப்படின்னு கிடை கேட்டிங்கன்னா அது வந்து கிடைக்காது. நீங்கள் அதுக்கான செயல்முறைகளை நீங்கள் ப்ராப்பராக செய்யணும். செயல்முறைகளை ப்ராப்பராக நீங்கள் செய்கிறப்ப வந்து பிரபஞ்சம் என்ன பண்ணும் அப்படின்னா அழகாக அதை வந்து கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. சரியா? புதுசாக, அதாவது நீங்கள் இப்போ பிரேக்கப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை கண்டினியூ பண்ணணும்னு நினைக்கிறப்ப வந்து அதை கண்டினியூ பண்ணுறதுக்குன்னா சில ப்ராசஸ் எல்லாமே பிரபஞ்சம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? அப்போ அந்த ப்ராசஸ் எல்லாமே முடியிறப்ப வந்து புதுசாக திருப்பியும் வந்து அந்த ரிலேஷன்ஷிப்பை உங்கள் கூட வந்து சேர்த்து வைப்பாங்க. உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ வந்து நீங்கள் பிரிஞ்சு நிற்கிறீங்க அப்படின்னா திரும்ப வந்து அழகான ஒரு கனெக்ஷன் வந்து உருவாக போகுது. ஒன் சைடு லவ்வாக இருக்குது, அந்த லவ்வுக்கு வந்து சக்ஸஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து ஒன் சைடு லவ்வும் வந்து சக்ஸஸ் ஆக போகுது.
உங்களுடைய ரிலேஷன்ஷிப் எப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக ஃப்ரெண்ட்ஷிப் லெவலில் அந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு அடுத்த கட்டம் கொண்டு போகணும், திரும்ப வந்து இவங்க என் லைஃப்பில் வந்து லைஃப் பார்ட்னராக ஏற்றுக்கணும், அந்த மாதிரியான ஒரு ஐடியாஸ் இருக்குது அப்படின்னா அவங்க கூட நீங்கள் வந்து கனெக்ட் ஆயிடுவீங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்க போகுது. சிலருக்கு இதில் எப்படி இருக்கும் அப்படின்னா, பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த லவ் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. சரியா? அந்த பர்சனுக்கு வந்து வேறு பர்சன் கூட வந்து கமிட் ஆகி போயிருப்பாங்க, இல்லை மேரேஜ் இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே வந்து செட் ஆகும். அதனால் அந்த ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு திரும்ப கிடைக்காது. நீங்கள் உடஞ்சி போய் நிற்கிறீங்க, எல்லாத்தையும் இழந்துட்டீங்க அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கிறப்போ கண்டிப்பாக வந்து சிலருடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது அது லவ்வாக தான் இருக்கணும்னு நீங்கள் கிடையாது. பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும், நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், அவங்க வந்து உங்களை அந்த கஷ்டத்தில் இருந்து வெளியே வந்து கொண்டு வருவாங்க. இதில் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா அடுத்த ஒரு ரிலேஷன்ஷிப்பு உங்கள் லைஃப்பில் வந்து இருக்குது. சரியா? நல்ல ஒரு லைஃப் வந்து உங்களுக்கு இருக்குது. அது வந்து எப்படின்னா பேரண்ட்ஸ் அக்செப்டன்ஸ் இதெல்லாமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் அது வந்து என்னென்னா டக்குன்னு நீங்கள் நினச்ச மாதிரியெல்லாம் வந்து டக்குன்னு கனெக்ட் ஆகாது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் வந்து அந்த பர்சன் கூட கனெக்ட் ஆவீங்க. நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகுதா இல்லையா நிறைய வந்து யோசிப்பீங்க. கன்ஃபியூஷன் வந்து ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இருக்கும். அதாவது சில நேரம் வந்து ஓகே செட் ஆகும் அப்படின்னு தோணும் உங்களுக்கு, சில நேரம் வந்து செட் ஆகாதுன்னு தோணும். இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து உங்களுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நீங்கள் என்ன முடிவெடுத்தாலும் அது ஓகே தான். இப்போ இந்த நபர் வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து ஓகே கரெக்டாக தான் இருக்கும். வேணான்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னாலும் வேணாம் தான். ஏன்னா அந்த நபர் வந்து உங்களுடைய முடிவுகளை தான் வந்து கேட்பாங்க. சரியா? நீங்கள் என்ன முடிவு எடுத்தாலும் முடிவுக்கு வந்து ஓகே தான். எஸ்ன்னு சொன்னாலும் ஓகே தான், நோக்கு சொன்னாலும் நோ தான். ஆனால் நீங்கள் எஸ் சொன்னாலும் நோ சொன்னாலும் அது உங்களுக்கு தான் பெனிஃபிட். சரியா? ஏன்னா அங்கே வந்து ரெண்டுமே இருக்குது. நீங்கள் வந்து முடிவுகள் எடுக்க தடுமாறுறீங்கல்ல, எஸ்ன்னா எஸ்ன்னு எடுங்க, அது நல்லா தான் இருக்கும். நோன்னா வேண்டான்னா வேண்டாம். நீங்கள் பாசிட்டிவாக இருந்தாலுமே உங்களுடைய மனம் வந்து உங்களை குழப்பிக்கிட்டே தான் இருக்கும். சரியா? இப்போ வந்து ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், இல்லை வேலை சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விஷயமா இருக்கட்டும், பாசிட்டிவாக நீங்கள் யோசிக்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா நெகட்டிவ் எண்ணங்கள் வந்து அதிகமாக உங்களை தாக்கும். இப்போ நீங்கள் நெகட்டிவாக ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து பாசிட்டிவ் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்படி நான் யோசிக்கக்கூடாது, இதை நான் நினைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. ஆனால் அந்த நெகட்டிவ் தாட் வந்து உங்களை வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஏன்னா அது வந்து உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்டில் வந்து ரொம்ப பதிஞ்சு இருக்கிறதுனால பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க, இல்லாமல் இல்லை. ட்ரை பண்ணால் கூட மைண்ட் செட் அப்படியே உங்களை வந்து நெகட்டிவாக மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். அந்த நெகட்டிவும் பாசிட்டிவும் இருக்கிறப்போ நீங்கள் கொஞ்சம் போராட வேண்டியது எல்லாமே இருக்கும். அப்போது நீங்கள் வந்து டெய்லியுமே வந்து உங்களை வந்து பாசிட்டிவாக மாற்றணும் அப்படிங்கிற விழிப்புணர்வில் நீங்கள் இருந்தாலே போதும். தேவையில்லாத அந்த குழப்பங்கள் எதுவுமே உங்களுக்குள்ளாடி வராது. ஆனால் நெகட்டிவ் தாட் வந்து உங்களை ரொம்ப வந்து டிஸ்டர்ப் பண்ணும். அதுலேருந்து நீங்கள் தான் உங்களை வந்து பார்த்துக்கணும். இல்லாட்டி ரொம்ப டல்லாயிருவீங்க. புதிய நபர்களை எல்லாமே நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து அந்த புதிய நபர்கள்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே நீங்கள் கற்றுக்க போகிறீங்க.
அது மட்டும் இல்லாமல் நிறைய சந்தோஷம், ஹாப்பினஸ் வந்து நீங்கள் மற்றவங்க கிட்டே இருந்தே நீங்கள் பார்த்து அதுபடி நீங்கள் பின்பற்ற போகிறீங்க. ஓகே காய்ஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcard reading தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டால இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.